ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எப்படி அத்திப்பட்டி கிராமம் மேப்பை விட்டு போச்சோ அதே மாதிரி poikkaalipatti என்ற ஒரு அழகிய கிராமமும் இதே மாதிரி தான் மேப்பை விட்டு போயிருக்கு. அந்த ஸ்டோரி அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த வீடியோவை மேக் பண்றோம். இப்போ நான் போயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா Sethunagar. இதுல இருந்து நம்ம அந்த அழிஞ்சு போன அந்த பொக்காளிப்பட்டியை தான் ஃபுல்லா வீடியோ எடுக்க போறோம். ஸோ இன்று ஏன் நான் அதை எடுக்கிறேன்னா, இன்று தான் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நினைவு நாள்னே வச்சுக்கேன். இந்த வீடியோ வேணா லேட்டாக வரலாம், ஆனால் எப்போ புயல் வந்துச்சு அப்படின்ற டீட்டெயிலாக முழுசாவே உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ புயலால் poikkaalipatti அழிந்த தினம் டிசம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இன்றுல ஐம்பத்தி ரெண்டாவது நிறைவு பெற்ற நாள் தான் அந்த நான் சொன்ன இருபத்தி மூணாம் நாள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு காலையில் இருந்து பலத்த காற்று, சரியான காற்று, மழையுடன் பெய்து கொண்டுகிட்டே இருக்கு, கொட்டிக்கிட்டே இருக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு மழை. இது வந்து ரொம்ப புயல் அடிச்சாவோ இல்ல சுனாமி வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மல் ஒரு கம்மா வந்து நிறைஞ்சு ஊருக்குள்ள வந்த ஒரு தருணம் தான் இது. ஸோ இரவு ஒரு எட்டு மணி இருக்குங்க. அந்த நேரத்துல ரொம்ப காத்து. எதனால வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புயல் எதுல இருந்து மன்னார் வளைகுடா கடல்ல ஏற்பட்ட ஒரு தாக்கத்தினால உருவான ஒரு இதுதாங்க. அதுல சிவகங்கை மட்டும் இல்லாம ராமநாதபுரம் மாவட்டமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றுடன் இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவதாம் ஆண்டு நிறைவு செய்கிறது. இவற்றின் பல தகவலை கிடைத்திருக்கின்றன. இது ஓலைச்சுவடியிலும் இன்னும் இருக்கின்றன. இன்னும் பல தகவல் விரைவில் புதிய தொடரில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இப்போ நான் போயிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த கம்மாயை நோக்கி வந்துட்டேன். இந்த கம்மாய்க்கு பேர் வந்து பொக்காலி கம்மா. அது போக இந்த இடத்த ஒரு நேம் சொல்லி சொல்றேன். இதை வந்து கலுங்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி வச்சிருக்கான்னு தெரியல. ஸோ இது வந்து கலுங்கு. இது கீழே வர்ற தண்ணிலாம் வந்து இங்க இருந்து நாமனூர் கம்மா வரைக்கும் ஒரே சர்க்கிள போகும். இதுல எல்லாம் வந்து நான் சின்ன வயசுல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா துடிச்ச இடம். இப்ப இந்த டயத்துல பார்க்கும்போது தண்ணியே இல்லாம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதா இருக்கு. இருந்தாலும் ஓகே தம்பிலா கொஞ்சம் மெதுவா வாங்க, பையன் வாங்க, நாங்க கூட்டிட்டு ஸோ நம்ம ஊர் சின்ன பையெல்லாம் கூட்டிட்டு நான் வாட்ட கிளம்பி வந்துட்டேன். இப்போ நான் ரோடு போறது வந்து இதுல இருந்து வயல்வெளி, இங்க இருந்து ஃபுல்லா சுடுகாடு. அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன அந்த கிராமம், அழகிய கிராமத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்துல வந்துடும். ஃபுல்லா ஃபுல்லா செம்மண் கலர் நல்லா சொலிக்குது, பரவாயில்ல. ஆனா அப்பயே ஒரு ரோடு போட்டு இருந்திருக்காங்க. அந்த கல் ரோடு மாதிரி போட்டு ஓரளவுக்கு பாதைகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒத்தையடி பாதையா இருந்திருக்கலாம். அப்புறம் போக போக காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே தாங்க இருந்துச்சு. இப்போ நீங்க பார்த்துட்டு போறது வந்து கரெக்டா மடை. இதுல இருந்து தான் தண்ணி திறந்து விட்டு எங்க ஊரு அந்த கம்மாயில நம்பி வானம் பார்த்த பூமி. ஸோ மழை பேஞ்சாதான் வந்து எங்களுக்கு வந்து விவசாயம் அந்த மாதிரி இருக்க. இதனால இங்க மடை அமைச்சு இதுல இருந்து தண்ணி வந்து போற மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காங்க. உம் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோமா இல்லை தாண்டி வந்துட்டோமான்னு தெரில. ஆ ஓகேங்க, கரெக்டாக தாங்க வந்திருக்கோம். ஸோ பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அவ்வளோ ஒரு கட்டிடக்கலையில் இன்னமும் நான் சொன்ன டேட்ல இருந்து இன்னமும் ரொம்ப சிதைவடையாமல் ஒரு கட்டிடக்கலை இருக்குன்னா இதுதாங்கன்னு சொல்லுவேன். ஸோ அப்பயே அந்த மக்கள் வந்து அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ நமக்கு விட்டுட்டு போன அந்த பொக்கிஷத்தை இன்னும் காக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு மறுபடியும் இன்ட்ரெஸ்டிங் தான் சொல்லுங்கள். இன்னும் நான் அதிக அதிக வீடியோ நான் போகிறதுக்கு ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, வாங்க கைஸ் போகலாம். அப்போ தடங்கள்லாம்
வாங்க நம்ம வண்டிக்கு போகலாம்.
வாங்கலாம் வண்டிக்கு போகலாம்.
வாங்க முதல்ல நம்ம போகிறோம்.
நாம போய்க்கலாம். நாங்கள் ஓட்ட பந்தயத்தில் ஓடுவோம்.
கற்கள்,
படுக்கல் படுக்கல்.
ஒரு சின்ன சின்ன கற்களா இருக்கு.
வா.
போட வச்சுங்களா?
ம்
இல்லை, கணேச கால் கால் பண்ணுவாங்க. அவனுக்கு மட்டும் அவனை மட்டும் என் வண்டியில அவன் வண்டியில அனுப்பிச்சு சுத்து அவன் உருட்டு உருட்டு.
பாத்துக்கோங்க,
இங்கிட்ட எதுவும் இருக்குமோடா?
பழைய காலத்து பழசெல்லாம் இருக்காது.
இருக்காது,
ஏன்பா
ஏதாச்சும் இருக்கும், ஏதாச்சும் புதையல் கிடைக்கும்.
பார்த்து வாங்கடா.
எவ்வளோ செருப்பு போட்டுருக்காங்க, செருப்பு போட்டு பழைய காலம் முள்ளு காட்டு பார்ப்பாங்க.
முள்ளு காட்டுக்குள்ள போகிறோம். ஆனால் ஏதாவது தடயங்கள் இருக்கான்னு பார்ப்போன்ட்டு.
பஸ் இங்க
டே கீழே பார்த்து வாங்கடா தம்பிலா.
ஒரே கிணறு
கிணறுலாம் இல்லைடா, ஒரு பனை மரம் சாஞ்சு கிடக்கு.
பார்த்துக்கோங்க. இதுதான்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பொக்கால் பொக்காளி பட்டியோட தடங்கள் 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 Poikkaalipatti தடங்கள்.
இதான் பொக்காளிய பெட்டியோட தடங்கள். அப்பெல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. இப்ப தடங்களை அப்பயே மந்தே பார்த்திருப்பீங்க.
அப்பெல்லாம் வந்த இப்ப அந்த தடங்கள், இப்ப தடங்கள்.
ஆ
இப்ப தடங்க. வாங்க நம்ம போலாம்.
சித்தப்பா பொம்பளை பழைய வீட்டு காமிச்சு
இந்த மாதிரி மணல் வந்து ஒரு டைம் பார்த்தேன், நல்லா ஒயிட் கலரில். இங்கேயாண்ட இங்கே பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சித்தி இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட ஆரம்பிக்கிறாங்க.
பார்த்து வாங்கடே.
நம்ம ஒரு இடத்துக்கு போகலாம்.
மாடு கத்துக்கணுமா?
நம்ம ஒரு குறுக்கு பாதையில போகலாம். உக்காளி வெட்டி
இங்கிட்ட ஏதோ ஒரு குறுக்கு பாதை மாதிரி போதே, இங்கிட்ட பாதை இருக்குமா?
இங்கிட்டு பாலை இருக்குமான்னு தெரியல, வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
நான் முதல்ல போயிடும்.
பாதை இருக்கான்னு தெரில, ஆனால் போகலாம். ஆ
இருக்கு பாதை,
ஒத்தடி பாதை மாதிரி போகுதுடா. இங்கிட்டலாம் கல் கிடக்குன்னா பார்த்துக்க. இங்கெல்லாம் கல். இந்த இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற நார்மல் இதுதான். இங்கிட்டு இருந்திருக்காங்க.
இதெல்லாம் கல்லு பார்த்துக்கோங்க.
தாண்டா எக்கோ மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கடப்பா கல்லு, ஏதோ ஒரு ஒத்தடி பாதை மாதிரி
இருக்கு.
போய்கிட்டே இருக்கப்பா ஒத்தடி பாதை.
தேடி
இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்திருக்கீங்களா? நம்ம ஊர்லேயே, நம்ம ஊர்லேயே இருக்கானா இப்போ நாளாக தெரியல.
நான் வந்திருக்கேன்.
இதுக்குள்ளேயுமா அடிச்சு விடுங்களா.
நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன். ஆனா அப்போதே கணேச இதுக்குள்ள வண்டியை விட்டு விழுக்காட்டி
ஒரு அழகான ஒரு வயல் மாதிரி வந்துருச்சு.
வா,
யார் விட்டுன்னு தெரியல.
இந்த அங்கிட்டு போயிருக்கோம்.
இதுக்குள்ள போனா ஒரு அழகான வயல் தெரியுது.
இது என்ன கலர்? இது என்ன பூவுனே தெரியலடா. பூ ரகமே வித்தியாசமா இருக்கே.
சித்தப்பா வாயில போட்டுடுங்க.
வயல் அங்கிட்டு ஓகே, இங்கிட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அழகான பூக்கள் இருக்கு.
அழகான பூக்கள். அந்த இந்த இந்த சூறாமலமா
சூறாம்பழம் இருக்குடா. இப்போ ஆண்டா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சூறாம்பழம் இருக்கு, பூராம்பழம் இருக்கு.
இந்த பழுத்துருச்சுடா. சாப்பிட்றீங்களா?
ஆ சாப்பிடுறேன்.
சித்தப்பா எனக்கு சித்தப்பா
ஆ சாப்பிடுங்க, பொறுமையாக எடுத்துக்கலாம்.
பாருங்க சூ
இந்தா
சித்தப்பா எனக்கு
சூறாம்பழம் இதுதான்.
ம் சாப்பிடலாம்.
பார்த்துக்கோங்க, இப்போ சாப்பிடலாம்.
சித்தப்பா இருக்கும்டா.
பார்த்துக்கோங்க, இதான் சூறாம்பழம்.
கருப்பு கலர்
கொட்டையை மட்டும் துப்பிடும்.
இந்த இருக்கு.
செம்மையா இருக்குடா.
ம்
வந்ததுக்கு சூறாம்பழம். ம் இப்போ பழுத்துருச்சா?
ம்
சீசன் டைம் தானோ.
இது வந்து
அந்த குட்டியாக இருக்கவங்க கொஞ்சம் லைட்டாக எடுத்து கொடுங்கடே.
ஐ வேணுமா?
நல்லா நிறையா இருக்குப்பா.
தண்டா பாலா.
ஆடிக்குது கையில.
டேய் பார்த்து குத்தும், பார்த்து பொறுமையாக எடுங்க.
ஏன் சட்டையில குத்தி குத்தி
நல்லா இருக்குடா.
சித்தப்பா பரவாயில்ல, வாங்க போகலாம். நம்ம
ம்
இதுக்கு மேல போக வழி இருக்காங்க தெரியல.
லைட்டாக இருக்குடா. வாங்க வாங்க, தைரியமாக வரலாம் வாங்க. பார்த்து வா இனிமே ஹரி, செருப்புலாம் மாற பார்த்து வா.
யானை மாடுகள்லாம் போயிடுச்சு. சரி நாங்க நம்ம போலாம் போவோம். ஆமா
இதோ ஒரு மாடு போயிருக்கு.
ஆமா இந்த மாடு போகணும்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டு
பாதி இடத்துல ரீச் பண்ண போறோம் போல.
ஓரளவு பக்கத்தில் வந்துட்டோம்டா, பரவாயில்ல.
வழி தெரியல.
ஆனால் இதெல்லாம் எப்போ கட்டினாங்கன்னு தெரியலையே. இது தண்ணி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க.
தண்ணியே போல சித்தப்பா.
வா அங்கிட்டு வெளியில் பார்ப்போம், சூப்பராக இருக்குது. அங்கிட்டு ஃபுல்லாமே வயல் தான்.
இது இது பிள்ளையார் கண்ணு.
அதுக்குள்ள வயல் போவோம்.
பிள்ளை இதை தான் பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவீங்களோ? எதடா இதுதான் பிள்ளையார் கண்ணா?
இந்தா. ம்
அது இப்படி இருக்கு, இப்படியா இருக்கும்? இல்லைடா, இது இல்லைடா, இது பழம்.
அது பழம்டா.
பிள்ளையார் கண்ணுன்றது வேற மாதிரி இருக்கும்.
இது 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 அங்கிருந்து பார்க்க பிள்ளையார் கண்ணு மாதிரி தெரியுது.
பாலம் இது
இல்லை இல்லை, பிள்ளையார் கண்ணு அது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும்.
பாத்தீங்கன்னா மழை வருது.
வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வருது.
தூருது தூருது, மழையில என்ன வரல அவங்க தூர்றாப்ப.
தூறுது மழை இப்போ கொஞ்சம்.
இது யார்ட்டோ வயல்வெளிடா.
சின்னதா ஒரு சின்னதா ஒரு பழம் இருக்கு.
ம்
ஆமா, இப்போ எத்தனை சர்ப்ரைஸ்?
பழங்காலத்து மரங்கள்.
நம்மட்டாப்பா அஞ்சாயிரம் வரப்போகுது.
பழங்காலத்து மரம்,
அஞ்சாயிரம் வருவா.
ஓ நல்ல மழை வந்துருச்சுடா, ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா நல்லா காய்க்கும் போல. இப்போ நம்ம சர்ப்ரைஸ் வேணும்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஆ எங்க
நான் லைவாக போடுறேன்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
ஆ
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க, பண்ணிருங்க.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். ஓகே வாங்க வாடா.
செம்ம வியூடா. டேய் நம்ம வியூ, நம்ம இதை வர்றா திருமலை கோயில் மலை தங்கான படத்து வியூ மாதிரி இருக்குடா.
மலைய
ஜூம் பண்ணி பார்த்தோம்னா திருமலை.
அதுதான் திருமலை.
அது திருமலை மலை.
திருமலை கோயிலு, மலை கோயிலு.
இப்போ நம்ம எங்கிட்ட இருக்கோம்? அப்புறம் வந்த பாதி எங்கிட்ட அங்கிட்டோ.
அதான் அங்கிட்டு இருக்கு.
சரி வா, இந்த வியூ நல்லா இருக்கலாண்ணா.
ம்
ம் சிவப்பு கலர்ல
வெட்ட வெளியா பார்க்கவே ஃபோட்டோ ஷூட்டுக்கே
இதுதான் ஒரு
பாருங்க, அங்க ஒரு மலை
செம்மையான இடமா இருக்குடா.
ஒரு
தெரியுதா? அதுதான் திருமலை கோயில் மலை.
இன்னும் கொஞ்சம் பச்சை பச்சைன்னு வந்துச்சுன்னா ஃபோட்டோ ஷூட் இடம் அதெல்லாம்.
ஏற்கனவே
எங்களுக்காக ஒரு லைக் சப்ஜெக்ட்
சூப்பரா இருக்கும்.
பண்ணியிருக்கேன்.
அதான் அன்னைக்கு மரத்தில் வெட்டிட்டோம்னா கரெக்டாக திரும்ப தெரியுமா இருக்கும்.
தெரிஞ்சுச்சாடா? நான் சொன்னது தெரிஞ்சுச்சா?
ம் இங்கேருந்து சூப்பராக தெரியுவாரு.
ம் தெரிஞ்சிச்சு. பாருங்க, நல்ல இடம்.
அழகான இடம்.
நாங்கள் வழி பண்ணி வந்துட்டோம்.
நீங்க வந்தீங்கன்னா பாத்துட்டு போகலாம்.
ஆ
நாங்கள் வழி மாதிரி வந்துட்டோம்.
ஆமா, வந்துக்கலாம், பாத்துட்டு போலாம்.
ஹாய் காய்ஸ்,
வெறும் திருமலையில தான் இருக்கு.
ஆ
பொக்கா poikkaalipatti.
சேதுன சேதுநகர்ல இருக்கு Poikkaalipatti.
அந்த புது புதுசாக இருக்குடா.
நாங்கள்
அடுத்து கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க
வந்து
பக்கத்துல தான் வீடு.
ரெண்டு பேரும்
நேரா வந்துக்கலாம். ஒரு கம்மி கட்டு வீடு இருக்கும்.
இந்த மாதிரி சைடு மாமா கிரிக்கெட் வச்சிருக்கோம்.
பக்கத்துல போனா ஒரு வீடு கட்டுறோம்.
கிரிக்கெட்
ஒரு வீடு கட்டிருக்கோம். ஒரு வீடு, இந்த வீடு கட்டி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க பாத்தீங்கன்னா நீங்க பன்னெண்டு மணி நேரமும் படுப்பீங்க, இருபத்தி நாலு மணி நேரம் படுப்பீங்க.
அது வந்தா எங்களை பாருங்க, இருக்கும். நாங்க கூட்டிட்டு போவோம்.
வந்தீங்களா? வழி வேற மறந்துட்டு வாங்க.
இது வடிவியாம போகுது.
சொந்த ஊருக்குள்ள வழியை வேற மறந்துட்டோம் பாரு.
மேலோட சொல்ற மாதிரி தெரிய வேண்டியது காட்டு வாசம் மாதிரி,
எனக்கு இந்த வழி தெரியும். அன்னைக்கு முயல் இவன் பிடிக்க வரும்போது அங்க ஏறிச்சு.
மேலோட சொல்ற மாதிரி கொஞ்சம் வண்டி வண்டி வச்சு வந்துட்டேன்.
வண்டியே சாவி வச்சுட்டு வந்துட்டியா?
ம்
ஏன்டா
மாமா, ஆஃப் ஆச்சு.
ஏன் தூக்கிட்டு போகிறேன் தெரியல.
அப்படி திரு ஆஃப் ஆச்சு, அப்புறம் அமைக்கிட்டேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்த இடம் கொஞ்சம்
வித்தியாசமாக இருக்கு நேரம்.
இடமே புதுசாக இருக்குமா இருக்குடா.
கீழே பாருங்க,
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஏதோ
அப்புறம்
அட போதும்டா புள்ள, ஏன்டா அதே வார்த்தை நீ பார்த்து மட்டும் விட முள் அதிகமாக இருக்கா?
சொல்ல சப்ஸ்கிரைப்.
ஹரி நீ மட்டும் பார்த்தா
நான் பார்த்து வந்துக்கிறேன்.
நம்ம டீம் காய்ஸ் போறாங்க பாருங்க.
வாய்ப்பு இல்லை. இங்கே
நம்ம டீம் காய்ஸ் போறாங்க.
இந்த இடமும் புதுசு. பார்த்தா ஆடு
காய்ஸ் அவர் பார்க்காதீங்க.
டேய் லூசு இங்கடா அருவி
அறிஞரா
ஹரி பார்த்து வாங்க.
அறிவு அறிவே
இங்கே கட்டு, இங்கே
இங்க கட்டுறா.
வேற அப்படிலாம் கட்டாதடா. இப்போ நம்ம டீம் காய்ஸ் போகிறாங்க முன்னாடியே. ஒரு ஒரு
அதுக்கு பின்னாடி ஒருத்தன் போறேன்.
அவரே சொல்லிக்காரு.
இங்கே வந்துருக்கோம்.
ரீச் ஆக போகிறோம் நம்ம பொக்காளிப்பட்டியை.
ரீச் ஆச்சு முடிச்சிட்டோம்.
நாங்கள் நாங்கள் உங்களுக்காண்டி தான் பண்ணி நாங்கள் உங்களை உங்களுக்காண்டி தான் நாங்கள் பண்ணுறோம்.
இப்ப Sethunagar ரீச் ஆக போறோம்.
ஒரு ஒரு லைக், ஒரு கம்
அதான் இந்த வெள்ளை கலர் இது இருக்கும் மாதிரி
ஆமா,
சர்ப்ரைஸ் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம போகலாம்.
நம்ம உடம்பு இருக்கு.
அந்த பம்பு அடிக்கிறது.
ஆ யா இவ்வளோ வழி தெரியுதா? கண்டுபிடிச்ச மாதிரி இருக்குது. அவனை மட்டும் செருப்பு வந்து பார்த்து வர சொல்றான்.
வாடா.
அவனுக்கு ஹரி குத்துதா ரொம்ப. செப்பல் வேணுமாடா?
நான் அப்படியே ஒன்று
தூக்கி தூக்கிக்கடா, தூக்கி ஆளை தூக்கி. மெதுவா மெதுவாக டேய், முள் அதிகமாக இருக்கு பார்த்து வா.
நான் பார்த்து வந்துக்கிறேன்.
இங்கிட்ட வந்து இந்த மடை ருயிட்டாக இருக்கிறனால தெரிஞ்சிருச்சுடா. இல்லைன்னா நம்ம சுற்றிட்டே தெரிய முடியாதுடா.
ஏ பாத்துடா, டேய் அவனை பார்த்து ஒழுங்கா தூக்கிட்டு வா. அவனை கீழே கூட விடு.
நடந்து போ.
பார்த்து வா, இந்த முள்ள பார்த்து வா.
பாருங்க, ஒரு காடு ஒரு காடு மாட்டிக்கு இருக்கு பாருங்க.
நீ ஏன்டா செப்பல் போடல?
இங்கே வர புரிஜுக்கு புரிஜுக்கா டக்குனு பாய்.
ஆ
இங்கிட்டு இருந்து வழி போகணும் ஒழுங்கா.
இந்தா ஒருத்தருக்கு முடியல பாவம், பார்த்து போங்க. பாருங்க, இதுதான் பொக்காளிப்பட்டியோட கிராமத்தோட காடு பாருங்க. அப்போனா பொக்காளிப்பட்டினாவே poikalpatty அப்படின்னு அப்படி இருக்கும்.
ஏய் இங்கே வாங்க டே,
இப்போ என்னன்னா இப்படி இருக்கு பாருங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒரு மேடுமா
Sethunagar வந்து பொக்காளிப்பட்டியா இருந்துச்சு.
இங்கே வாங்க டே,
இப்பதான் பொக்காளிப்பட்டியா சேதுநகரா மாறிடுச்சு.
இந்தா.
இங்கிட்டு வாடா, இங்கே.
ஏடா இருக்கு?
இது வந்து அப்போ பட்ட கட்டப்பட்டது, இப்போ கட்டப்படல. நம்ம கட்டினது அந்த ஒரு அந்த பாலம் கலுங்குக்கு முன்னாடி. ஆ இதெல்லாம் அப்போ யூஸ் பண்ணியிருந்துருக்கா. இந்த இந்த பாலத்துக்கு பதிலாக தான் இப்போ அந்த இது நம்ம யூஸ் பண்ணிக்கிருக்கோம் நடைமுறையில். வாங்க மெதுவாக பார்த்து வா,
அண்ணே நான் கொண்டு வரேனே,
பார்த்து வா.
பயந்து விட்டேன்.
ஹரி இன்னொன்று ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணவா? பார்த்துங்க, தள்ளி தள்ளி வா, தள்ளி இருந்துக்க. இதை காமி, அரிப்பு செடி சொல்லுவோம்ல, இதான் அந்த அரிப்பு செடி. சும்மா லைட்டாக காமி கறி, லைட்டாக வச்சு பார்ப்போம். டெஸ்டிங். இந்த ஆனால் இதான் இதில் ரொம்ப பட்டுச்சுன்னு வச்சுக்கவே செந்தட்டி.
இது பேர் செந்தட்டி.
சரி வாங்க போவோம்.
க்ளோஸ் லுக்கில் காட்டுங்க. வாங்க இப்போ நம்ம போக போகிறோம். இதுதான் நம்ம கட்டின இது கழு கலுங்கோட டேம்.
ஆனால் வேமா போடா.
வாங்க இப்போ நம்ம போகிறோம்.
வந்து மடை வந்து
மடை பாருங்க, அப்படியே இருக்கு.
அடி மெதுவாக ஏறுடா, பார்த்து மெதுவாக வாங்க.
நம்ம போலாமா? எங்க நம்ம போறோம்?
வீட்டுக்கு போ. அவ்வளோதான். நம்ம வண்டி அந்த நம்ம வந்த வண்டி அங்கிட்டு நிற்கிது.
இந்த இங்கிட்டு இங்கிட்டு தான் நம்மளோட வயல் இருக்கு. அந்த இருக்கா பத்தியா பாட்டி? பாட்டி யாருன்னு தெரியுதா? யாரு பையன்? இல்ல பாட்டி முன்ன நான் வச்சுக்க வச்சுக்கடா.
வயக்காடு பார்க்காதீங்களா?
வயக்காடு பார்த்தா எங்க முள்ளுது தண்ணி இல்லாமல கிடக்கு.
ஆ ஆ தண்ணி ஊற்ற.
ஐயா ஐயா, நம்ம இங்கிட்டு விவசாயம் பண்றது கஷ்டம் தானோ. தண்ணி நமக்கு தண்ணி தான்.
நல்லா வந்தாத்தேன்.
ஹரி தள்ளிக்கூட
இது வானம் பார்த்த பூமி தான். வந்தா தான் நமக்கு விவசாயம், இல்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் கஷ்டம்தான்.
இல்லையா? எத்தனை எத்தனை வருஷமாக இருந்தாலும்
பத்து வருஷம் மேலே ஆச்சுல்ல விவசாயம் பண்ணி.
எடுனே.
சரி வாங்க போகலாம் வாங்க.
இது எப்படி முழுக்கல எங்கிட்டு எங்கே போறீங்க?
சும்மா அந்த சுற்றி பார்த்துட்டு வரோம்.
YouTube channel.
என்னடா அளக்குற?
பாருங்க பாருங்க பாருங்க.
அப்படியே பைக்கையும் பைக்கையும் சேர்த்து எடுத்துரு. பைக் அங்கே நிற்குது.
வந்து பைக்கு
ஐயா
அப்பா எங்க நம்ம போறோம்?
எங்க நம்ம போறோம்?
பொக்கால்பட்டி தாண்டா.
அதான் பொக்காலி இதுதான் Sethunagar சாமி காட்டு.
ஆனா அந்த சாமியை காட்டு.
சாமி வழிபாடு நடந்திருக்கா?
இதுதான் ஒரு சாமி.
ஆ
முனி
முனியா நம்ம ஊருக்கு தான் முனியா போல. அப்போ பொக்காலிப்பட்டியில் வாழ்ந்தவங்களுக்கு இது முனீஸ்வர். பக்கத்தில் போயிட்டோம், இது பண்ணிட்டோம்.
அந்த இருக்கிற பாட்டி பார்த்துட்டோம்.
அது எப்ப பார்த்தா
வாங்க இப்ப நம்ம அங்க டிராவல் பண்ணுவோம்.
ஆரிலே வண்டியில சாவி இருக்கான மாத்திரம் கூட.
இதுதான் இது பழைய காலத்து ஒரு பாலம் மாதிரி நடந்து போய் நாங்க தண்ணி இருக்கு.
இதுதான் ஒரு பாலம் மாதிரி நடந்து போற மாதிரி.
வாங்க நம்ம போகலாம். இப்போ
இந்த நாய் ரொம்ப வெறியான நாய்.
அதுக்கான மட்டும் நீங்க போயிடாதீங்க.
லைக்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இது சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம நம்ம அஞ்சாயிரம் தொட இன்னும் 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 நூறு தான் இருக்கு.
இன்னும் நிறையா இன்னும் நிறையா வீடியோ போடுவோம்.
இன்னும் நிறைய வீடியோ போடுவோம். நீங்க கேட்ட வீடியோ நீ கேட்ட வீடியோ நீங்க கேட்ட வீடியோ கேட்டீங்கன்னா எங்கள்ட்ட கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு போடுறோம்.
நீங்க கேட்ட வீடியோ ஃபுல்லாக வரும். எல்லா வீடியோ பண்ணுவோம்.
வாங்க இப்போ நம்ம போகலாம். அந்த இப்போ பைக் எடுத்துட்டோம். நம்ம ஒன்று அஞ்சு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ரீட் பண்ண போகிறோம்.
இந்த பைக் அதான் எங்க பைக்.
வாங்க இப்போ போகலாம்.
இதுதான் எங்க ஸ்கூட்டி பைக்கு.
ஒரே நூறே நூறு பேர் தான் இருக்கு. என்ன
ஸ்கூட்டி பைக்கு. முன்னாடி போய் பாருங்க. அப்படியே முன்னாடி கொண்டு போடா. அப்படியே முன்னாடி முன்னாடி கொண்டு போ. முன்னாடி முன்னாடி.
ஓகே ஓகே ஓகே, போதுண்டா போதுண்டா தந்தா.